வடிவேல் பாணியில் வீடுகள் கட்டாமலேயே பல கோடி ரூபாய் மோசடி செய்தது அம்பலம். நாகை மாவட்டத்தில் ஆறு ஊராட்சிகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடி சோதனை. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை அதிமுக ஆட்சி காலத்தில் ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் இல்லாத போது தனி அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி செயலர்கள் மேற்பார்வையில் ஊராட்சி நிர்வாகம் செயல்பட்டு வந்தது. இந்த காலகட்டத்தில் மத்திய அரசின் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் குடிசை வீட்டில் வசித்தவர்களை பயனாளிகளாக தேர்வு செய்து கான்கிரீட் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டது. இந்த நாகை மாவட்டத்தில் கீழ்வேலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகளில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக புகார் எழுந்தது. அப்போதிருந்த மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் மீது துறை சார்ந்த விசாரணைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கீழ்வேலூர் ஊராட்சிக்குட்பட்ட ஆதமங்கலம், பட்டமங்கலம், கொடியாலத்தூர், கோவில் கண்ணாப்பூர், தெற்கு பனையூர், வலிவலம் ஊராட்சிகளில் சுமார் நூற்று நாற்பத்தி ஆறு வீடுகள் முறைகேடு நடந்ததாக கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் ஆதமங்கலம் ஊராட்சியில் கட்டப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வீடுகளை மயிலாடுதுறை பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் பால ரவிக்குமார் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் அருள்பிரியா உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆய்வில் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பயனாளிகளின் பெயரில் வீடுகள் கட்டப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்தனர். இதில் பல வீடுகள் போலியான பயனாளிகளை தேர்ந்தெடுத்து அவர்களின் பெயரில் வீடுகள் கட்டப்பட்டது போல் காண்பித்து பணம் கையாடலில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்திருக்கிறது. அடுத்தடுத்து ஊராட்சிகளில் ஆய்வு மேற்கொள்ள உள்ள ஒழிப்புத்துறையினர் எத்தனை வீடுகள் போலியாக கட்டி கணக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது, எவ்வளவு பணம் கையாடல் செய்துள்ளார்கள் என விசாரணையில் தெரிய வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.